ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Emily Vino channel. நாங்கள் எங்கே போய் கொண்டிருக்கோம் என்று சொன்னால், இன்றைக்கு ஜூலை நைன்டீன் அண்ட் டுவெண்ட்டி வந்து ஒரு இது வந்து விழா ஒன்று வச்சிருக்கிறாங்க. ஜூலை ஃபர்ஸ்ட் என்ன விழாண்டா ஆடி விழா. ஆடி விழாக்கு நாங்கள் காரை பார்க் பண்ணிட்டு நடந்து போய் கொண்டிருக்கிறோம். இந்த இது எங்கே நடக்குதுன்னு சொன்னால், பிரமாண்டமாக எங்கே நடந்ததுன்னு சொன்னால், மார்னிங் சைட் அண்ட் பிஞ்ச் என்ற இடத்துல தான் நடந்தது. பாருங்க, எவ்வளோ கார்கள் எல்லாம் பார்க் பண்ணியிருக்கு. ஆனால் ஒரு காருக்கு டென் டாலர்ஸ் கொடுக்க வேணும் பார்க் பண்ணுறதுக்கு. பார்க் பண்ணிட்டு நடந்து அதில் டென்ட்டுகள் எல்லாம் வளர்ச்சி வர கட்டியிருக்கிறாங்க. நிறைய தமிழ் மக்கள் எல்லாம் வந்து ஒன்று சேர்ந்து நல்லா கொண்டாடினா கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் அந்த ஆடி விழாவை. ஆடி விழாவில் நல்ல வகையான சாப்பாடுகள் எல்லாம், சாப்பாட்டு கடைகள் எல்லாம் வைத்திருந்தார்கள். பாருங்க, இப்போ டென்ட் எல்லாம் அப்படியே லைனாக டென்ட்டுகள் வந்து கொத்ரோட்டி கொத்ரோட்டி கடை, தோசை, அப்பம் என்று நிறைய விதமான கடைகள், ஐஸ்கிரீம், லிங்கம் ஐஸ்கிரீம், இப்படி யாழ் கணக்கு கடைகள் வந்திருந்தது. செக்யூரிட்டி முன்னுக்கே செக்யூரிட்டி கார்டு, இந்த கார் இருக்குது. நாங்கள் போய்கொண்டிருக்கிறோம். இப்போ தான் உள்ளுக்கு என்டர் பண்ணியிருக்கிறோம். என்டர் பண்ணுற நேரம் பாருங்கள், என்ன மாதிரி எவ்வளோ சனத்திரள்கள் எல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குண்டு. சனத்திரள்கள் பாருங்க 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 எப்படி இருக்குண்டு. ஒவ்வொரு டென்ட் வழியும் சிலர் தங்களோட ஓனாக கதிரைகளை கொண்டு வந்து இரு இருக்கைகளை கொண்டு வந்து எல்லா எல்லா டென்ட்டுகள்லையும் இரு வைத்து இரு இருக்கிறார்கள். மற்ற இது பாருங்க என்ன மாதிரி போகுதுண்டு. ஒவ்வொரு நல்ல ஒவ்வொருவரும் நல்ல ஹாப்பியாக குதூகலமாக நடந்து கொண்டு சிரித்து கொண்டு திரிகிறார்கள். ஆனால் இப்போ ஸ்டார்டிங்கில் நாங்கள் போன நேரம் கொஞ்சம் சிக்ஸ் சிக்ஸ் தேர்ட்டி செவனுக்கு தான் போயிருந்தோம் நாங்கள். எயிட் நைன் ஓ கிளாக்குக்கு ஃபுல்லாகிட்டு வந்து ஆக்கள் சன சன நெருக்கம் அதிகமாக இருந்தது. ஒவ்வொரு ஒவ்வொரு கடைகளிலும் லைன் அப், கொத்துரோட்டி கடை, தோசை கடை, எல்லா கடைகள்லாம் சன நெருக்கம். அந்த ஸ்டேஜை பாருங்க, மியூசிக் ப்ரோக்ராம் நடந்தது. மியூசிக் பாட இந்தியாவிலிருந்து தென்னிந்தியாவிலே இருந்து பாடகரெல்லாம் சிங்கர்ஸ் எல்லாம் வந்து பாடினார்கள். எல்லாரும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், பார்த்து ரசித்து கொண்டிருக்கிறார்கள். பாருங்க, ஒவ்வொரு ஆளும் கதிரைகளோடு போய் கொண்டிருக்கிறாங்க. வீட்டிலிருந்தே கதிரைகளை கொண்டு வந்து அந்த டென்டில் போட்டு கொண்டு இருக்கிற வசதிகள் எல்லாம் இருக்கு. பாருங்க என்ன மாதிரி இருக்குண்டு.
இந்திய நாளில் உடுப்பு கடைகள் நிறைய வந்தது. அந்த உடுப்பு கடை கடைகளில் ஒவ்வொரு உடுப்புகளும் அதிகமான உடுப்புகள் டென் டென் டாலர்ஸ், ஸோ பேண்ட்ஸ் எல்லாம் டென் டாலர்ஸ். நல்ல சீப்பாக தான். வழக்கமாக மற்ற கடைகளெல்லாம் வாங்குறதை விட இது நான் சரியான இங்கே பாருங்கள் இந்த உடுப்பு கடையை, இந்த உடுப்பு கடையிலலாம் நிறைய சீப்பாக இருந்து சன கூட்டம் சனக்கூட்டம் வாங்கவே முடியாது. லைன் அப் எல்லா இடத்துலையும் போனால் லைன் அப்பாக தான் இருந்தது. பாருங்க என்ன மாதிரி. மற்றது இமிட்டேஷன் நகைகள் அதுவும் நல்ல சீப்பாக தான் இருந்து. இப்போ கடைகளில் ஒரு ஜிமிக்கிகள் வாங்க போனால் என்ன ப்ரைஸ் இருக்கும்? பதினஞ்சு இருபது டாலர்ஸ் இருக்கும். சில கடைகளில் ஃபைவ் டாலர்ஸுக்கே நாங்கள் சில இதுகள் பர்ச்சேஸ் பண்ண கூடியதாக இருந்து. பாருங்கள் இந்த கடை என்ன கடை பாருங்க, யாழ் யாழ் தேவி. யாழ் தேவியில எல்லாம் எல்லாரும் லைனப்பாக நின்று சாப்பாடுகள் வாங்குறதுக்கு நிற்கணும். இந்தியாவில் தோசை கடைகள் இருக்குது. வன்னி வன்னி தோசைகள் எல்லாம் வெல் டேஸ்டாக இருந்தது. தோசை அப்பம் எல்லாம் பால் அப்பங்கள் எல்லாம் பாருங்கோ என்ன மாதிரி இருக்குன்னு. எல்லாரும் வந்து அதிகமாக தமிழர்கள் இந்த நாட்கள்லாம் ஒன்று கூடுற நாட்கள். நாங்கள் தெரியாத ஆட்களையோ இந்த இடத்தில் தான் காணக்கூடியதாக இருக்குது. நான் இரண்டு வருஷம் மூன்று வருஷமாக காணாத என்ன சொந்த பந்தங்கள்கிட்டே போகிறதுக்கு எங்களுக்கு டைம் இருக்கிறதில்ல. அப்படியான ஆட்களெல்லாம் இந்த நேரத்தில் நான் போய் காணுவேன் வந்து. அங்கே பாருங்கள் கச்சான், ஒரு அம்மா வந்து கச்சான் எடுத்து கொடுக்குறா. இங்கே தோசை கடையை பாருங்க, அப்படியே ஒரே அந்த தோசை கல்ல ஆறு தோசை சுடலாம். நல்ல டேஸ்டான தோசை நாங்கள் வாங்கி சாப்பிட்டோம். இங்கால சோளம், சோளத்தை பாருங்க, சோளத்தை சுட்டு அதுக்கு மேலே ஏதோ மிளகாத்தூள் அப்படியெல்லாம் போட்டு குடிப்பினோம். பட்டர் மிளகாத்தூள் எல்லாம் கொடுப்பாங்க. வலு டேஸ்டாக இருக்குது. பாருங்க என்ன மாதிரி பிஸ்னஸ் வந்து பெண்களும் ஆண்களும் எங்கட எங்கட மக்கள் சேர்ந்து வியாபாரம் செய்யும் போது மிகவும் க சந்தோஷமாக இருக்குது. கல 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 என்று சத்தமும் பாருங்க எல்லாரையும். கூடுதலாக இந்தியன்ஸுகளும் வந்து இந்த முறை கடை போட்டிருந்தாங்க வந்து, நிறைய பேர் கடை போட்டிருந்தாங்க வந்து. இந்த முறை வலக உடுப்பு கடைகள் நிறைய இருந்தன. அந்த அந்த இமிட்டேஷன் இமிட்டேஷன் இதுகளும் கூட வச்சுருந்தாங்க. அந்த அங்கே பாருங்கள் தனியாக எங்களோட ஃப்ரெண்டோட மகள் இருக்கிறா, அந்த வந்து தனியாக நிற்கிறா, அந்த தண்ணி குடிச்சு கொண்டு இருக்கிறா. பாருங்க வந்து எப்படி க்ரௌடட் இருக்குன்னு பாருங்க.
ஒரு இனிமையான சந்தர்ப்பம். நாங்கள் வந்து எங்களோட இது டோக் குட்டியை வந்து கொண்டு போனால் இந்த இது பெல்ட் அதுகள் போட்டு கொண்டு போனால் ஓடிடும்ன்ற பயத்தில் நாங்கள் ஒரு பேக்குக்குள்ளேயே ஆளை போ போட்டு கொண்டு வந்துட்டோம். கழுத்திலே போட்டு கொண்டு திரிஞ்சோம் வந்து. அப்படி பண கணக்க புதினங்கள் சின்ன சிறியர் சிறியவர்களிருந்து பெரியோர் மட்டும் வந்தவர்கள். எப்படியான சந்தர்ப்பம் கிடைக்கிறதில்ல தானே. இப்படி இந்த நேரங்களாம் சமர் காலத்திலே தான் இந்த சந்தர்ப்பம் எல்லாருக்கும் கிடைக்குது. எல்லாரும் அதிகமான ஆட்கள் வருவார்கள் வந்து பாருங்க. அப்புறம் மற்றது கணக்கு என்னன்னு சொல்லல, அது வந்து என்னன்னு பாருங்க. அந்த இதுகள் எல்லாம் டென்ட் எல்லாம் என்ன மாதிரி இருக்குண்டு. ஒரு ஆளும் ஒரு வேக்கில் என்ன இது அதிகமாக லோஸ் பண்ணி விடுவோம். லாஸ்ட் டைம் நான் அப்படித்தான் ஒரு இதுக்கு போனேன் போன போன முறை இதுக்கு போன இடத்துல ஏதோ சாமான்கள் வாங்கினா அப்படியே எங்கேயோ கீழே விழுந்து தொலைச்சிட்டேன் நான் வந்து. அப்படி சில சில இதுகள் நடக்கிறதான் வந்து நீ ஒன்றும் செய்யலை. அது இப்படியான சந்தர்ப்பங்களில் நடைபெறுகிறது, அது சகஜம்தான் வந்து. பாருங்க, எல்லாரும் கடலைகள் ஐஸ்கிரீம் எல்லாம் வாங்கி சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோம் வந்து எல்லாரும். யங் கேர்ள்ஸ், டீனேஜர்ஸ் எல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. நிறைய வாலண்டியர்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க வந்து. போலீஸ் எல்லாம் இருந்தது வந்து. நிறைய செக்யூரிட்டி மாதிரி இருந்தாங்க வந்து, செக்யூரிட்டி கார்ட்ஸ் எல்லாம். இது ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேர சோழ பாண்டிய பழைய அரசர்கள் இதுகள் எல்லாம் ஃபோட்டோக்கள் எல்லாம் வச்சு இதெல்லாம் வச்சுருந்தாங்க பாருங்கள். சேர சோழ பாண்டியன் அந்த ஸ்டோரிகள் எல்லாம் இதில் போட்டிருந்தாங்க பாருங்கள். என்ன மாதிரிண்டு உங்களுக்கு தெரியும். அந்த நாளில் ஆண்ட அரசர்கள் இதெல்லாம் ஆக்கள் எல்லாம் வந்து அங்கேருந்து எல்லாம் ஃபோட்டோக்கள் எல்லாம் இருந்து எடுத்தாங்க. சேர் மாதிரி எல்லாம் போட்டிருந்தாங்க. சிலர் அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாங்க, என்ன மாதிரி அந்த அந்த ஸ்டோரிகளை எக்ஸ்பிளைன் பண்ணி கொண்டிருந்தாங்க. நீண்ட நேரம் அதிலேயே சிலர் பார்த்து இன்ட்ரெஸ்டான ஆட்கள் கூடுதலாக அதை பார்த்து கொண்டே இருந்தார்கள் பாருங்க. எல்லா ஸ்டோரிகளும் எல்லாம் அங்கே ஆரம்பித்தது அண்டெல்லாம் அதுகளெல்லாம் அந்த ஸ்டோரிகள் அதை பற்றியெல்லாம் போட்டிருந்தாங்க. காவேரி பூப்பட்டணம் அப்படி என்ற ஒன்று ஒன்றும் போட்டிருந்தாங்க. இந்த அதுகளை பற்றி எனக்கு கூட தெரியாது. அவங்க போட்டிருந்ததை உங்களுக்கு காட்டுறேன்.
இப்போ வர வர ஆட்கள் கூடிக்கொண்டு போகிறாங்க. நேரம் போக போக ஜனங்கள் கூடிக்கொண்டிருக்கு. ஸ்டோரியை பாருங்கள். இங்கே இதுகளெல்லாம் சும்மா சின்ன ஒரு இது போல் வந்து பொன் மாதிரி எல்லாம் செய்து அழகாக வச்சுருந்தாங்க. அந்த போட்டோ ஒரு பிள்ளை ஒன்று போகுது, போட்டோ எடுக்க போயினோம். அதிலிருந்து அந்த சிங்காசனம் மாதிரி இருக்குது. சிங்காசனத்திலிருந்து அந்த போட்டோ எடுக்கிறாங்க. சாய் ஸ்டோர்ன்ற ஒரு உடுப்பு கடை இருக்குது. அந்த உடுப்பு கடையில் நிறைய பேர் அடிபடிப்பட்டு சாமான்கள்லாம் வாங்கி கொண்டிருக்காங்க. இந்த நகை கடை அந்த பாருங்க வந்து அந்த இமிட்டேஷன் நகைகள்லாம் என்ன மாதிரி ஹேங் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எல்லோரும் சனத்தோ சனங்கள் எல்லாம் வந்து சுற்றி வர நிற்கிறார்கள். விறுவிறுப்பாக போய்கொண்டிருக்கு. கூடுதலாக பெண்கள் கூட்டம்தான் இது வழியே நிற்கிறார்கள். ஒவ்வொரு ஆளும் பேக்கில் வாங்கி கொண்டு வரான், வாங்கி கொண்டு வரினோம். ஒரு ஒரு குட்டி குட்டி டெண்டாக இருக்குது, பார்க்க வடிவாக இருக்குது. எல்லாம் லைனில் இந்த டெண்டுகளை தூரத்தால் போக்குள்ளே ஒரு அழகாக தான் இருந்தது வந்து. மற்றது இந்த வெஹிக்கிள் வெளியே விழுந்து இந்த ட்ரக் வெளியே லிங்கம் எல்லாம் அந்த ட்ரக்கில் கொண்டு வந்து விற்றவங்கள் வந்து ஐஸ்கிரீம் உங்களுக்கு தெரியும் அப்படியான இதுகளை பற்றி. கூடுதலாக அந்த லிங்கம் ஐஸ்கிரீமுக்கு அடிப்படி எல்லா ஜனங்களும் நல்ல அந்த லிங்கம் ஐஸ்கிரீமோட உங்களுக்கு தெரியும் தானே, அங்கே ஸ்ரீலங்காவிலே கொஞ்சம் விருப்பம் தானே. அதனுடைய இந்த ஐஸ்கிரீமுக்கெல்லாம் ஒரே அடிபடிப்பட்டு கொண்டு இருந்தாங்க வந்து. பாருங்கள் என்ன மாதிரி லைன், ஒரு சாப்பாட்டுக்கு ஒரு தோசைக்கு அப்பத்துக்கு போனால் லைன் பெரிய பெரிய லைன். அப்படி லிங்கத்துக்கு லிங்கம் ஐஸ்கிரீமுக்கு நல்ல டிமாண்டான ஐஸ்கிரீம் தானே. பாருங்கள் பாப்பா இப்படி என்ன மாதிரி இருக்குண்டு. எல்லாரும் அவடத்திலேயே வாங்கி அவடத்திலேயே வச்சு சாப்பிட்டு அது அதுவும் ஒரு இதுதான், இன்பந்தான். அந்த போய் இருக்கிறதுக்கு சேர் இருந்தால் இருக்கலாம், சேர் இல்லை, எல்லாரும் இடத்தை பிடிச்சிட்டாங்க. நாங்களெல்லாம் நின்று தான் சாப்பிட்டோம் ஒரு இடத்துல வந்து, அப்படியே வாங்கி அப்படியே சாப்பிட்டு கொண்டு நின்றோம் வந்து. அதுவும் ஒரு இதுதான். ஒரு ஆட்களும் தங்களோட கம்பெனிஸ் அப்படி இப்படி அதுகளால் வந்து தங்களோட இதுகளை பற்றி இன்ட்ரடியூஸ் பண்ணி கொண்டு இருந்தாங்க வந்து.
பாருங்க என்ன மாதிரி. நாங்கள் பெரும்பாலும் நாங்கள் போக போகிறோம்னு நினைக்கிறேன். ஆட்கள் வந்து இப்போ தான் வந்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் இரவையில் தான் இந்த பாட்டு கச்சேரிகள் எல்லாம் கொஞ்சம் ஆட்கள் ரசித்து பார்க்குற நேரம். ஆனால் லேட்டாக லேட்டாக நு நுழம்பு கடிகளும் வந்து கொண்டிருக்கும். பாருங்க, ஒவ்வொரு கார்களும் என்ன மாதிரி என்று எல்லாம் லைனப்பில் இருக்குது. எல்லாரும் நல்ல ஹாப்பியாகவும் சந்தோஷமாக இருந்தாங்க இந்த நேரத்தில். ஒரு வருஷத்தில் ஒரு வரு ஒரு வருஷத்தில் ஒரு தரம் தானே எல்லாரும் ஸோ ஹாப்பியாக இருக்கலாம். விண்டரில் அதிகமாக ஒன்று நடக்கிற இல்லை. சம்மர் தான் நாட்கள் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கிற நாட்கள். எல்லாரும் போய்கொண்டிருக்கிறோம் வீட்டுக்கு போக. ஒரு கார் எடுத்தால் இன்னொரு கார் திருப்பி வந்துடும் அப்படி.